என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே. உன் செயலே என்று உணரப் பெற்றேன். இந்த உனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை. பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. இங்கனே வந்து மூண்டதுவே மூண்டதுவே.
இடர்களையும் பதிகம் அதாகப்பட்டது துன்பம் நீக்கி இன்பம் அருளும் பதிகம். இப்பதிகத்தை ஓதுவதால் இறையருள் எளிதில் கிட்டும். இறையருள் ஒன்றிருந்தால் மற்றவையெல்லாம் தானாக கைகூடும். இறையருளால் சூரியனைக் கண்ட பனி போல நமது துன்பங்கள் எல்லாம் அழிந்து இன்பம் பெருகும். தினமும் இப்பதிகத்தை ஓதுதல் நம் அனைவரின் கடமையாகும். வீட்டில் அமைதியும் மங்களமும் ஏற்படும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் ஆ மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். சிவன் புகழ் பாட தலைவிதி மாறும். சிவன் பெயர் சொன்னால் இடர்கள் தீரும். சிவனே சரணாகதி அடைவோமே. சிவனே சரணாகதி அடைவோமே.
கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை. ஆ ஆ கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணிராப்பகலும் மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணிராப்பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். சிவன் புகழ் பாட தலைவிதி மாறும். சிவன் பெயர் சொன்னால் இடர்கள் தீரும். சிவனே சரணாகதி அடைவோமே. சிவனே சரணாகதி அடைவோமே.
நின்னடியை வழிபடுவான் நிமலா நினைக்கருத மா நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடற்கூற்றுதைத்த என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். சிவன் புகழ் பாட தலைவிதி மாறும். சிவன் பெயர் சொன்னால் இடர்கள் தீரும். சிவனே சரணாகதி அடைவோமே. சிவனே சரணாகதி அடைவோமே.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா. ஆ, மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா. தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ். தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ். நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். சிவன் புகழ் பாட தலைவிதி மாறும். சிவன் பெயர் சொன்னால் இடர்கள் தீரும். சிவனே சரணாகதி அடைவோமே. சிவனே சரணாகதி அடைவோமே.
பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர். ஆ பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர். தூங்கி நல்லார் பாடலோடு தொழுக்கழலே வணங்கி தூங்கி நல்லார் பாடலோடு தொழுக்கழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ்நிழல் கீழ் தாங்கி நிலா அன்பினோடும் தலைவனின் தாழ்நிழல் கீழ் நீங்கி நிலார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். இடர்களை தீர்க்கும் சிவனின் பதிகம் பாட பாட நன்மையும் சேரும். சிவன் புகழ் பாட தலைவிதி மாறும். சிவன் பெயர் சொன்னால் இடர்கள் தீரும். சிவனே சரணாகதி அடைவோமே. சிவனே சரணாகதி அடைவோமே.
விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை மேல் கரந்தாய். ஆ விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை மேல் கரந்தாய். அறுத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும். அறுத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும். நிறுத்தர் கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறுத்தர் கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இடர்கள்
எல்லாரும் அவாவா ஒவ்வொரு பங்கு எடுத்துட்டு இன்னைக்கு எப்படி அம்மையப்பர் குழு வந்து இந்த ஆலயத்தை வந்து பிரதோஷம், மற்ற சிவராத்திரி, கார்த்திகை சோமவார சங்காபிஷேகங்கள், இப்படி சிவனுக்காக என்னென்ன திருப்பூஜைகள்லாம் நடைபெறணுமோ அந்த திருப்பூஜைகள்லாம் நடந்துட்டு வருது. நான்கு காலம், ஆறு காலம், எட்டு காலம்னு பூஜை முறைகள்லாம் உண்டு. இந்த கோவில் வந்து என்னென்னா காலையில் கார்த்தால ஒரு காலம், சாயரட்சம் ஒரு காலம்னு இருவேளை பூஜை கொண்டது. நிறைய அன்பர்கள் இப்போ புதுசு புதுசாக அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துல கேள்விப்பட்டு இந்த கோவில் வந்தால் வழிபாடு செஞ்சால் ஏதோ ஒரு அமைதி இருக்குது, பெரிய வரங்கள் கொடுத்துருவார், ஒரு பெட்டி நிறைச்சி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தனிப்பட்ட இடங்கள் மாதிரி ஒரு விளம்பரம்லாம் நம்ம தரமாட்டோம். நீங்கள் வந்தேன்னா என்ன கிடைக்கும்னா உனக்கு ஒரு அமைதி கிடைக்கும். சரி, நிறைய கண்ட மனிதர்கள் யாராவது இருக்காளா அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன உதாரணம் நான் தான். இந்த கோவிலை தேடி நான் வந்தேனான்னு கேட்டா இல்லை. இந்த கோவில் சாமி என்ன பண்ணிட்டாருன்னா என்னை இழுத்துன்னு வந்துட்டார். வேற யாரையும் உதாரணம் சொல்ல முடியாதுல்ல, அது உண்மையா இருக்கும் பொய்யா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த இந்த கோவிலுடைய அன்பர்கள்லாம் ரெடி பண்ணிட்டா. அப்ப இங்க ஒரு சின்னதா ஒரு வீடு வாங்கி திருப்பணி பண்ணி நமக்குன்னு ஒரு வீடு, சொந்த வீடு, பழைய வீடு தான் அது. அப்ப உங்களை மாதிரி இருக்கிற அன்பர் இங்க ஒரு ஐயத்தை வீடு இருக்கு, இந்த கும்பாபிஷேகம் பண்ண வர்ற ஐயர்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு அந்த வீட்டு சாவியை வாங்குங்க, அவர்கிட்ட கேளுங்க கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல இந்த கமிட்டி கேட்க நான் சாவியை கொடுத்துட்டு போயிட்டேன். சிவன் நம்மளை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. இங்க சிவன் நம்மளை, நாம சிவனை விட்டு போகணும்னு நினைச்சா கூட சிவன் நம்மளை என்ன செய்ய மாட்டாரா? அதனாலதான் வந்து என்னன்னா அவனருளாலே அப்படிங்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து என்னன்னா சும்மா வார்த்தைக்காக சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. முற்காலமும் உணர்ந்து நம்மளுடைய பெரியோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு வகுத்து கொடுத்த நல் வார்த்தைகள் அதெல்லாம். அப்ப அந்த சாவியை கொடுத்துட்டு போயிட்டேன். நான் வேற ஒரு கோயில்ல பணிபுரியிறேன். அப்ப இந்த கோயிலோட பொறுப்பாளர் சொல்லுவாரு, நீங்க எங்க இருக்கீங்க? நான் சாரதாம்பாள் கோயில்ல இருக்கேன். இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்தம் குறிச்சு கொடுத்தது எங்க அப்படின்னா சிருங்கேரி சாரதா பீடத்துல இருந்து தான் நாங்க இங்க இந்த கோயிலுக்கு வந்து முகூர்த்தம் குறிச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து குருமார்கள் அவங்க தான். அப்ப எங்க ஒன்றிணைக்குது பாருங்க இறைவன். சிவன் நம்மளை கூப்பிடுறாரு. ஒரு நம்ம ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல ஒரு இடத்துல பூஜை பண்றோம். அங்க பூஜை பண்ற நம்மளை நமக்கு தெரியாமலே நம்ம சாரதாம்பாள் என்ன பண்ணுது, இந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளை சேர்க்கறது. சேர்த்து இந்தாங்க சாவின்னு கொடுத்தாச்சு. நீங்க யாரு? நாங்க குருக்கள் பூஜை பண்றவா, நீங்க இன்னையில இருந்து நம்ம கோயிலுக்கும் வந்துருங்க அப்படின்ட்டா.
வந்தோம், செஞ்சோம், இங்க இருக்கணும், இங்க இருக்க வேணாம்லாம் நினைச்சோம். ஒன்னு ரெண்டுன்னு சொல்லி என்ன வீடு கேட்போம் நம்ம? ஒரு மாடி வீடு, குடியிருக்கிற வீடு கண்டிப்பா தருவார் நமக்கு. சரியா? வீடு பெயரற்ற ஒரு நிலை தான் நமக்கு என்னது, அவருடைய வீடு தான் நமக்கு வேணும், அவருடைய காலடி தான் நமக்கு என்னது இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த இகபர சுக சௌக்கியங்கள்லாம் இவர் தருவாரா அப்படின்னு கேட்டா தன் கண்டிப்பா தருவார் நமக்கெல்லாம். இந்த கைங்கரியங்களை நமக்கு நம்ம எதை கேட்கணும்னா அவருடைய திருவடியை கேட்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில வேலை இருக்கு. என்ன வேலை இருக்கு அப்படின்னா, தெய்வம் மனுஷ ரூபேனான்னு சொல்லிட்டான். இங்க ஒரு அம்மா நிக்குது, எனக்கு தெரிஞ்ச அக்கா. அந்த அக்கா உங்கள நிறைய பேர் எனக்கு தெரியாது. இந்த அந்த அன்பர் நமக்கு தெரிஞ்சவர், இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க. இவெல்லாம் பார்த்தேன்னா நிறைய கோவில் தொண்டு செய்கிறா. செல்வங்கள் நிறைய, அவளுக்கு ஒரு பொண்ணு புள்ள, செல்வம்லாம் நிறைய கொடுத்தாலும் என்ன தேவை நமக்கு? சிவ கடாட்சம் தேவை. அதை போய் காசு பணத்தால வாங்க முடியுமான்னு கேட்டா முடியவே முடியாது. சாமி நீங்க எப்படி அப்படின்னு கேட்டா, கணபதி ஹோமம் பண்ணணும்னா இவ்வளவு ரூபா தருவியான்னா நானும் கேட்பேன். என்ன என்ன பண்ணிட்டாருன்னா, இப்ப நீ அமைதியா வந்து உட்காரு. என்ன சொல்லிட்டாரு?
அமைதி அந்த
இப்படி புடிச்சு ஓரமா உட்கார வச்ச மாதிரி என்ன பண்ணிட்டாரு, இங்க உட்காரு, இந்த இடத்துல ஏதோ ஒரு இது இருக்கு, அதை நீயும் வாங்கிக்கோ. நான் உட்கார்ந்தேன். எங்க அண்ணா மலேசியா சிங்கப்பூர்னு சொல்லிட்டு எங்க அண்ணா தான் இவர் ஒரு அஞ்சாறு நாடு சுத்திகிட்டே இருந்தார். எங்கேயும் போவேனா இங்க வந்து உட்காரு அப்படின்னு. நாளைக்கு அவருக்கு ஒரு வீடுக்கு இங்க வாஸ்து பண்றோம். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கோயில் இருநூறு ஆண்டு பெருமை வாய்ந்த கோயில். இன்னும் இந்த கோயிலில் நாங்கள் நிறைய திருப்பணிகள் வந்து என்னன்னா, உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்தோன்னே எங்களுக்கு நிறைய நானும் எதையாவது ஒன்றை பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த கமிட்டியுமே வந்து என்னன்னா ரொம்ப அன்பான கமிட்டி. ஒரு ஒரு அராஜகமா ஒரு வார்த்தை கூட வாயில வராது. நாம கூட ஒரு வார்த்தையை அரட்டி சொல்லிடுவோம். இந்த கமிட்டி என்னன்னா தெரியுது உண்டு. உங்க எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்ல நோய் நொடியற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீங்காத செல்வம், தீர்க்கமான ஆயுளுடன் கூடிய பேரின்ப பெருவாழ்வு, அஷ்டலட்சுமி கடாட்சம், அம்மையப்பருடைய ஆசீர்வாதம், உங்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல கல்வி, நல்ல உத்தியோக பிராப்தி, உங்க குழந்தைகளுக்கெல்லாம் திருமண வாய்ப்பு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாய்ப்பு, சத்சந்தான பிராப்தின்னு புத்திர சந்தான புத்திர சந்தானத்தை எதிர்நோக்கி இருக்கிற வாழ்க்கை குழந்தை பாக்கியம், பெரிய தீராத நோய் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அந்த தீவினைகள்லாம் நீங்கி சகல சௌக்கியத்தையும் கொடுப்பார் அம்மையப்பருங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை என்று சொல்லி எல்லோருக்கும் அம்மையப்பருடைய ஆசீர்வாதம்.
நிறைய சிவ தொண்டு செஞ்சுட்டே இருப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச அன்பர்களையும் சொல்லி இந்த திருப்பணியில சேர்த்துட்டே வருவோம். இன்னொரு ஒரு சின்ன வருத்தம் அந்த காலகட்டத்துல என்ன அப்படின்னா, இப்ப ரொம்ப நிறைய கோவில்கள் பார்க்கறதுல எனக்கு வந்து என்னன்னா உத்தரகோசம் அங்க பரம்பரை மிராசு நாங்க அங்க நானு எங்க அண்ணாலாம். ஆமா, மண் முந்தியோ மங்கை முந்தியோங்கிறது அந்த தலத்தோட வரலாறு. சிவனுடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்பேற்பட்ட சிவஸ்தலத்துல நாங்க இருந்தாலும் விஸ்வநாதருக்கு வந்து தண்ணி ஊத்துன்னு என்ன இழுத்துன்னு வந்துட்டாருங்க. அப்ப பாருங்க. ஆஹ் அதனால இன்னும் நிறைய அன்பர்களை சேர்த்துண்டு நல்ல நிறைய ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆண்கள் பெண்கள்ங்கிற எந்த பேதமும் இல்லாம, வயது வந்தோர் வயது மூத்தோருங்கிற பேதம் இல்லாம எல்லாரும் தொண்டு செஞ்சு ஆலயம் ரொம்ப சிறப்பாக எடுத்து இனி அடுத்த வாரம் நாலு நாள்ல வருஷாபிஷேகம் கோயிலுக்கு. இந்த ஆண்டு வருஷாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த திருப்பணி நடந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.